ஹாய் கைஸ், பயிற்சி 1.4இல் எட்டாவது கணக்கு. ஏ ஈக்குவல் டு -1 1 மற்றும் பி ஈக்குவல் டு 0 2 என்க. மேலும் ஃபங்க்ஷன் ஏ டு பி ஆனது f of x equal to ax plus b என வரையறுக்கப்பட்ட மேல் சார்பு எனில், வரையறுக்கப்பட்ட மேல் சார்பு எனில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏ மற்றும் பியை காண்க அப்படின்னு கேள்வி. ஸோ இப்போ முதல்ல வரையறுக்கப்பட்ட மேல் சார்பு அப்படின்னா முதல்ல கேள்வி எடுத்து எழுதிடும். இப்போது இது ஏ செட்டு. என்னென்ன இருக்குது ஏ செட்டில்? -1 1. அதே மாதிரி அடுத்தது பி செட். பி செட்டில் என்னென்ன இருக்குது? 0 2. மேல் சார்போட கண்டிஷன் என்னென்னா பி செட்டில் இருக்கிற அனைத்து உறுப்புகளுக்கும் முந்நூறு இருக்கணும், அதுதான் கண்டிஷன். ஸோ அவங்க மேல் சார்புன்னு சொன்னதுனால இந்த 0ஓட முந்நூறு -1 வரையறுக்கப்பட்டது. ஸோ நேர் நேராக எடுத்துக்கிறேன், 1 2. ஓகேங்களா? இப்போது இந்த ஈக்குவேஷனில் இந்த எக்ஸுக்கு பதிலாக நான் -1 அப்ளை பண்ணால் எனக்கு என்ன ஆன்சர் வரும்னா 0ன்னு வரணும். அதுதான் வரையறுக்கப்பட்ட சார்புன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சாரி, வரையறுக்கப்பட்ட மேல் சார்பு. இப்போ இந்த ஈக்குவேஷனில் என்ன இருக்குன்னா f of x equal to ax plus b அப்படின்ட்டு இருக்குது. இப்போது இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த -1 எடுத்து அப்ளை பண்ணோம்னா, இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த -1 அப்ளை பண்ணால் ஆன்சர் 0 வரணும். ஆனால் நமக்கு ஏபியோட வேல்யூ தெரியாது. ஸோ அதனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த எக்ஸுக்கு பதிலாக -1 கொண்டு வந்து அப்ளை பண்ணுறேன். எஃப் ஆஃப் -1 ஈக்குவல் டு இந்த ஈக்குவேஷன்லேருந்து எஃப் ஆஃப் -1 ஈக்குவல் டு எவ்வளோ? 0 அப்படின்னு தெரிஞ்சிச்சு. ஸோ அதனால் அந்த 0 எடுத்து அப்ளை பண்ணிக்கிறேன். அதே மாதிரி எஃப் ஆஃப் +1 ஈக்குவல் டு எவ்வளோ? 2. F of +1 equal to எவ்வளோ? 2. இதுக்கு நேராக இருக்குது இல்லையா, இந்த 1க்கு நேராக தொடர்பில் இருக்கிறது 2, அதனால் இந்த வேல்யூ 2. -1ஓட தொடர்பில் இருக்கிறது 0, -1 அப்ளை பண்ணால் 0ன்னு தெரிஞ்சிடும். ஸோ இப்போ இதோட வேல்யூ தெரியும். ஆனால் நமக்கு என்ன தேவை? ஏபி தான் கண்டுபிடிக்கணும். ஏபி கண்டுபிடிக்கணும்னா இந்த வேல்யூலாம் கொண்டு போய் இங்கே அப்ளை பண்ணணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த -1 கொண்டு வந்து அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணால் என்ன வரும்? எஃப் ஆஃப் -1 ஈக்குவல் டு இந்த ஏ அப்படியே இருக்கும். ஏ இந்த எக்ஸுக்கு பதிலாக தான் -1 அப்ளை பண்ணுறோம். அடுத்தது ப்ளஸ் பி. ஓகேங்களா? இப்போ இதில் சுருக்கினா என்ன ஆகும்? இந்த -1 ஏவும் பெருக்கி மைனஸ் ஏன்னு மாறிடும். மற்றபடி எந்த மாற்றமும் இதில் ஏற்படாது. மைனஸ் ஏ அந்தாண்ட இருக்கிறது ப்ளஸ் பி. ஓகேங்களா? இப்போது எஃப் ஆஃப் -1 equal to minus a plus b. இதை இப்படியே வச்சுட்டு நம்மளால் ஏபி கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா இதோட வேல்யூ தெரியணும். இதோட வேல்யூ தான் நம்ம பக்கத்தில் கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல 0ன்னு. ஸோ இப்போ இந்த 0வை கொண்டு வந்து இந்த எஃப் ஆஃப் -1க்கு பதிலாக மொத்தமாக அந்த வேல்யூக்கு பதிலாக அப்ளை பண்ணிக்கலாம். 0 equal to minus a plus b. இதை ஈக்குவேஷன் வடிவத்தில் எழுதணும்னா minus a plus b equal to 0, equation 1.
ஓகேங்களா? இப்போது மொதல் வேல்யூவை கண்டுபிடிச்சி மொதல் ஈக்குவேஷன் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அதே மாதிரி தான் ரெண்டாவது ஈக்குவேஷன். ரெண்டாவது ஈக்குவேஷனுக்கு என்ன பண்ணணும்? எஃப் ஆஃப் ஒன்றுன்னு அப்ளை பண்ணணும். எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று கண்டுபிடிச்சி அப்ளை பண்ணோமா? அதே மாதிரி இப்போ எஃப் ஆஃப் ஒன்றுன்னு அப்ளை பண்ணணும். எஃப் ஆஃப் ஒன்று அப்ளை பண்ணால் என்ன வருதுன்னா, எஃப் ஆஃப் ஒன்று ஈக்குவல் டு ஏ எக்ஸுக்கு பதிலாக ஒன்று அப்ளை பண்ணியாச்சு, ப்ளஸ் பி. கரெக்டுங்களா? இங்கே இருக்குது பாருங்கள். இந்த எக்ஸுக்கு பதிலாக நான் இங்கே ஒன்று போட்டேன். அப்போ இந்த எக்ஸுக்கு பதிலாக ஒன்று தான் போடணும். மீதி இருக்கிற ஏ ப்ளஸ் பிலாம் அப்படியே இருக்குது. இப்போ இந்த ஒன்றும் ஏவும் பெருக்குச்சுன்னா எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே தான் வரும், A plus B. So f of ஒன்று equal to A plus B அப்படின்ட்டு இருக்கா? ஸோ இப்போ இந்த எஃப் ஆஃப் ஒன்னோட வேல்யூ என்ன? இங்கே சொன்னால் அதே கண்டிஷன் தான். ஸோ இதை நம்ம தீர்க்கணும்னா முதல்ல இதோட வேல்யூ தெரியும். எஃப் ஆஃப் ஒன்னோட வேல்யூ ரெண்டு. ஸோ அந்த ரெண்டை கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணுறேன். ரெண்டு அப்ளை பண்ணா வரும்? ரெண்டு equal to A plus B அப்படிங்கிறதா. ஸோ ஈக்குவேஷன் வடிவத்தில் எழுதணுங்கிறதுனால A plus B equal to ரெண்டு அப்படின்னு எடுத்து எழுதியாச்சா? இப்போ சிம்பிள். இது ஈக்குவேஷன் ரெண்டு. இப்போ என்ன பண்ணணும்? ஏபி தான் கண்டுபிடிக்கணும். ரெண்டு ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு. ஏபி ஏபி ரெண்டு வேரியபிளும் இருக்கிற மாதிரியான ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு. இதை தீர்த்து ஆன்சரை கண்டுபிடிச்சிட வேண்டியதான். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுமே இல்லை. இந்த ஒன்றாவது ஈக்குவேஷனும் ரெண்டாவது ஈக்குவேஷனையும் கூட்டினாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக இந்த ரெண்டு ஏவும் கேன்சல் ஆகிடும். அதாவது ப்ளஸ் ஏவும் மைனஸ் ஏவும். இப்போ பாருங்களேன், ஒன்று ப்ளஸ் ரெண்டு minus A plus B equal to 0. ஒன்றாவது ஈக்குவேஷன் எழுதியாச்சா? அடுத்து ரெண்டாவது equation A plus B equal to ரெண்டு. ரெண்டுத்தையும் ஆட் பண்ணுறோம், அதாவது கூட்டுறோம். அதனால் அங்கே எந்த குறியும் மாறாது. அப்படியே ப்ளஸ் ஏவுக்கும் மைனஸ் ஏவுக்கும் கேன்சல் ஆகிடும். ரெண்டு பியை கூட்டினா ரெண்டு பி ஈக்குவல் டு ரெண்டு. இங்கே பெருக்கிட்டு இருக்கிற ரெண்டு இந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலாம் மாறும். ஸோ பி ஈக்குவல் டு ரெண்டு பை ரெண்டு, பி ஈக்குவல் டு ஒன்று. அவ்வளோதான். இப்போ இந்த பி வேல்யூ கொண்டு போய் நமக்கு பிடிச்ச ஈக்குவேஷன் ஒன்று ரெண்டு எதில் வேணாலும் அப்ளை பண்ணலாம். பி ஈக்குவல் டு ஒன்று என நான் எதில் அப்ளை பண்ணுறேன்னா ரெண்டாவது ஈக்குவேஷன் அப்ளை பண்ணுறேன். ஏன் ரெண்டாவது ஈக்குவேஷன் அப்ளை பண்ணுறேன்னா, இப்போ ரெண்டாவது ஈக்குவேஷனில் நான் கண்டுபிடிக்க போகிறது ஏ. இங்கே ஆல்ரெடி ஏ நமக்கு என்ன தேவையோ அந்த வடிவத்தில் இருக்குது. ஒன்றாவது ஈக்குவேஷனில் மைனஸ் ஏன்னு இருக்குது. நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் கடைசியாக ஒரு தடவை மைனஸில் பெருக்கிற மாதிரி வரும். ஸோ ஏன் எக்ஸஸான வேலை? எது ஈஸியாக இருக்குதோ அந்த ஈக்குவேஷன் செலக்ட் பண்ணிக்கிறேன். நான் ரெண்டாவது ஈக்குவேஷன் செலக்ட் பண்ணுறேன். பி ஈக்குவல் டு ஒன்று என ரெண்டில் பிரதியிட பிரதியிடலாமா? ஏ ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ரெண்டு. அதாவது பி ஈக்குவல் டு ஒன்று. இங்கே பாருங்கள், ரெண்டாவது ஈக்குவேஷன் இதுதான். A plus B equal to ரெண்டு. இந்த பி இருக்கிற இடத்துல ஒன்று போட்டேன். இந்த ப்ளஸ் ஒன்று அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸ் ஒன்றா மாறும். ஏ ஈக்குவல் டு ரெண்டு மைனஸ் ஒன்று, A equal to ஒன்று. That's all. A equal to ஒன்று, பி ஈக்குவல் டு ஒன்று. ஆன்சர் கண்டுபிடிச்சாச்சா? அவ்வளோதான்.